வேண்டும் என்று, உன்னை அழித்தே தீர வேண்டும் என்று ஒருவர் இங்கு திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றார். இன்று அவருக்கு எதிராகவே அது திரும்பி செல்லப் போகின்றது. உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டத்தை கொடுத்து உன்னை எப்படியாவது இந்த வாழ்க்கையை விட்டு வெளியே அனுப்புவதற்கு இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற முயற்சி எல்லாம் வெற்றியும் இப்பொழுது அவருக்கான இப்பொழுது நம்பிக்கை இப்பொழுது அழியப் போகின்றது. ஆனால் அது நடக்காமல் இன்று அவருக்கு எதிராகவே அது திரும்பி நிற்கிறது. இந்த சதி தீட்டியது யார்? இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது? அது அவர்களுக்கு என்னவாக மாறியது? இதனால் உனக்கு என்ன பலன் என்பதை உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கடினமான பக்கங்களை தான் காண்பித்து கொடுக்கின்றது. நாம் சந்தோஷமாக இருக்கின்றோம் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றது. ஆனால் இந்த பிரச்சனை எதற்கு நீ காரணம் இல்லை என்பதை உன் அப்பன் நான் அறிந்து கொண்டேன். அதனால்தான் உன்னிடத்தில் பேசிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதும் மனதில் வேதனைகளும் சோதனைகளும் மட்டுமே நிறைந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷமும் நமக்கு கிடைக்கவில்லையே. எவ்வளவு நாள் இது இப்படியே செல்லும் என்று நினைத்து நினைத்து உனக்கு இன்னும் அதிகமான பாரமாக இருக்கிறது. இந்த வாழ்க்கை நாம் முடித்து கொண்டால் நம்மை சார்ந்தவர்கள் நிலை என்னவாகும் என்கின்ற பயமும் ஒரு புறம் இருக்கின்றது. இருந்தாலும் எப்பொழுதும் அப்படித்தான் நீ நினைத்தது சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். உனக்கான கஷ்டத்தை கொடுக்கின்றவர்கள் எப்பொழுதும் உன்னுடைய மனநிலையை பற்றி உன்னுடைய உடல்நிலையை பற்றியும் யோசிப்பது கிடையாது. நீ என்னவாக ஆனாலும் எனக்கு என்ன என்பது போலத்தான் அவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்டவர்களோடு உன்னுடைய வாழ்க்கை பயணம் தொடர்வதற்கு அது இத்தோடு முடிந்து விடுவது மிகவும் நல்ல விஷயம். எந்த இடத்திலும் உன்னுடைய உணர்ச்சிகளுக்கு உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கும் மரியாதை இல்லாத போது எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நீ கொடுக்கின்ற விஷயம் அத்தனை பெரியது. மற்றவர்கள் வேதனை கொடுக்கும் பொழுது சரி, இந்த வாழ்க்கை தொடர்வதை விட அதை அப்படியே விட்டு விடுவதுதான் நல்லது. இது உன் அப்பனானவன் என்னுடைய கருத்து. நான் இப்படி சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. எப்படியோ வாழ வேண்டும் என்பதற்காக பல கஷ்டத்தை தாண்டி இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல துன்பத்தை கடந்து ஏதோ மற்றவர்களுக்காக என்று சொல்லி வாழ்கின்ற வாழ்க்கையை விட ஒரு நாள் வாழ்ந்தாலும் நீ உனக்காக வாழ வேண்டும் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். உனக்காக நீ என்ன செய்திருக்கின்றாய் என்று கேட்டால் நிச்சயமாக அது உனக்கு தெரியாது. உனக்கான என்ன விஷயத்தை எல்லாம் நடத்தி கொண்டு இருக்கின்றது என்பதையெல்லாம் பார்த்தோமானால் யாரும் எந்த ஒரு செயலையும் உனக்கு செய்திருக்க மாட்டார்கள். அப்படி இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற உறவு அத்தனையுமே நம்முடன் இருப்பவர்கள் மட்டும் பெரிதாக நம்பிக்கொண்டிருந்தோம் அல்லவா? இவர்கள் எண்ணங்கள் இவர்களுக்கு உன் மீது உண்மையான அன்பு இல்லாத பொழுது இதை இழுத்து பிடித்து ஒருபோதும் நிற்க வைக்க முயற்சி செய்யாது. அதிலிருந்து இழுத்து பிடிக்கும் பொழுதும் அதில் உன்னிடத்தில் இருக்காது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லா நேரத்திலும் நாம் சொன்னது போல உன் வாழ்க்கையில் பல துன்பங்கள் அரங்கேறி இருக்கின்றது. உன் கண்ணீரை கண்டால் அவர்களுக்கு அத்தனை சந்தோஷமாக இருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் வேடிக்கையாக பார்த்து இவர்களுக்கு அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த உச்சகட்ட நிகழ்ச்சியை, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த உச்சகட்ட சந்தோஷத்தையும் உன்னால் எந்த நிலையிலும் இப்பொழுது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று கூட நீ நினைத்து விட்டாய். இந்த நேரத்தில்தான் உன் மனம் மகிழ்ச்சி அடையும்படி இந்த செய்தி வந்து சேர்கிறது. உன்னை அழிக்க இவர்கள் எதிர்பார்த்து திரும்பி சென்று விட்டார். உன் உயிரை பறிக்க வந்தவர்கள் இவர்கள் எண்ணிய எண்ணங்கள் இப்பொழுது என்னவாக மாறிவிட்டது தெரியுமா? இப்பொழுது அதற்கு ஈடாகவே எப்பொழுதும் போல நீ வேதனையில்தான் இருக்க வேண்டுமா என்று நினைத்து கொண்டு இருந்த காலம் மாறி நீ எதிர்பார்த்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்கள், உன்னை விட்டு விலக நினைத்தவர்கள் இப்பொழுது ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. உன்னை அழிக்க நினைத்தவருடைய நிலைமையானது இப்பொழுது அவருடைய வாழ்க்கை அழிந்து நிற்கின்றது. உன்னால் அவர்களுக்கு கிடைத்த உதவியால் ஏராளம் அவர்களுக்கு கஷ்டப்படுகின்ற நேரம் எல்லாம் அவர்களை நீ கை தூக்கி விட்டிருக்கின்றாய். மிக பெரிய உதவியை நீ செய்திருக்கின்றாய். உன்னுடைய உதவியை மறந்து இவர்கள் நன்றி கெட்ட மனிதர்கள் தானே. உன்னுடைய அன்பை மதிக்க தெரியாதவர் இவர் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை என்பதை தொடர வேண்டிய அவசியமில்லை. மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. இத்தனை நாளும் இவர்கள் நம்பி இருந்தது போதும், தொலைந்தது போதும், இனி இங்கு இல்லை உன் வாழ்க்கை என்பதை புரிந்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை தேடி நீ பயணம் செய்ய தொடங்கிவிடு. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை மீட்டெடுக்கும். அதற்கு தெய்வம் உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதை நீ வெளிப்படுத்து. அதுபோலத்தான் இப்பொழுது உனக்கான உண்மை எல்லாம் நம்பி வந்திருக்கின்றேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. எதிர்பார்த்த தருணம், எதிர்பாராத நேரத்தில் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே. எல்லா நேரத்திலும் நம் வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ என்று நினைத்தாய் அல்லவா? உன்னை என்னால் எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுதெல்லாம் உனக்கான வாழ்க்கை இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. இப்பொழுது அப்படியெல்லாம் அவர்கள் குடும்பம் மாறிக்கொண்டிருக்கின்றது. உனக்கு செய்த துன்பங்கள் சூனியம் எல்லாம் அவருக்கு திரும்பி சென்று விட்டது. உன் குடும்பத்தை எந்த ஒரு குழந்தை காயப்பட வேண்டும் என்று ஒரு கஷ்டத்தை கொடுத்தார்களோ அது இப்பொழுது அவர்கள் இல்லத்துக்கு சென்று விட்டது. அந்த குழந்தையானது அவர்கள் குடும்பத்தில் இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. பல நாள் கஷ்ட காலம் உனக்கான கனவு ஒரு நாள் நிறைவேறும் என்று சொல்வார்கள். பல நாள் கனவு இப்பொழுது நிறைவேறிவிட்டதல்லவா? இவர்கள் உன்னை அழிக்க செய்த சூழ்ச்சிகள் எல்லாம் இப்பொழுது நிறைவேறி காத்து கொண்டிருப்பதாக நீ எண்ணிவிட்டாய். ஆனால் இந்த சூழ்ச்சி அத்தனையுமே அவர்கள் வாழ்க்கையில்தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் இருந்து உனக்கு பயணம் செய்கின்ற இந்த நாட்கள், இதில் உனக்கான நன்மை உனக்கு ஒருவர் கொடுக்கவில்லை என்று சொல்லி ஒருபோதும் இந்த நிலையை நான் உனக்காக இருக்கின்றேன். இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாறப்போகின்றது. உன்னை உன் அருமை தெரியாது நடத்துகின்றவர்கள் மத்தியில் நீ எப்பொழுதும் எதையும் சாதித்து ஒடுங்கிவிடக்கூடாது, நின்று வாழவும் அவசியமில்லை என்பதை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய இதயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டு இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பல கெடுதலை நிறைவேற்ற நினைத்த இவர்கள் எப்பொழுதும் அவர் குடும்பத்தில் இதுவெல்லாம் நடக்கும். வெளியில் சொல்ல முடியாத விஷயம் அல்லவா? ஏனென்றால் உனக்கு செய்ய நினைத்தது அவருக்கு நடந்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் அழிக்க இவர்கள் செய்தது எல்லாம் இன்று அவர்கள் வாழ்க்கையில் அழிந்துவிட்டு பல்வேறு துன்பத்தை இந்த வாழ்க்கை அனுபவித்தார்கள் கூட அதை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று நினைப்பது எந்த ஒரு மனதுதான். வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்ததனால்தான் பட்ட கஷ்டம் தெரிந்து அதனை துன்பத்தில் மீண்டும் ஆள வேண்டும் என்று நினைத்து அதற்கு ஒருபோதும் நம் தடங்களை விதிக்கக்கூடாது. அதுபோலத்தான் இன்று அவர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் மறந்துவிட்டது. தெய்வம் எந்த நேரத்திலும் நம்மை கேள்வி கேட்கும் என்பதை மறந்துவிட்டது. நம் இன்னொருவர் நமக்கு தான் திரும்ப வரும் என்பதை இவர்கள் மறந்துவிட்டார்கள். அதனால் இன்று நான் சொல்கின்ற எல்லா விஷயத்தையும் நீ சரியாக புரிந்து கொள். அவர்கள் இந்த தெய்வம் என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியாக தந்து கொண்டிருக்கின்றது. நீ சரியான பாதையில் பயணித்து கொண்டிருப்பது நிச்சயமாக இன்றைய நிலையை உனக்கு மோசமாக இருந்திருக்கலாம். ஆனால் நிலைமை நிச்சயமாக மாறிவிடும். இனி நம்பு, நாளைய தினம் உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதை உன்னோடு இருந்து உன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த இந்த மனிதர் இனிதான் வாழ்க்கையில் அழியப் போவதை அவர்கள் கண்கூட காணப்போகின்றாய். அது மட்டும் அல்ல, உனக்கு செய்த பாவத்திற்கு, உனக்கு செய்த துரோகத்திற்கு அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எத்தனை எத்தனை துன்பத்தை எல்லாம் சந்திக்கும் பொழுது உன் மனது பட்ட பாடு என்னுடைய மன வலிமைக்கு உன் அப்பன் எனக்கு தெரியும். இந்த நிலையை மீட்டு ஒருபோதும் உனக்கு வந்துவிடக்கூடாது என்பதில்தான் நான் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருந்தேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா கஷ்டங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாம் இனிமேல் இதிலிருந்து மீட்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான். எல்லா கஷ்டத்தையும் தாண்டி நீ வாழ துடிக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்று நினைத்து நீ எதை பார்த்தாயோ அதனை தருவதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். என் பிள்ளையே, பேராசை பட்டாயானால் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் உனக்கு நடக்காமல் போய்விடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மூடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்காக என்றும் என்றென்றைக்கும் மன வலிமை கொடுக்கும். இதுவும் ஒரு காரணம் இருக்கிறது என்பதை உன்னைத்தானே நம் யாராவது ஏதாவது செய்தால் நம்மை கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை என்று தானே இவர்கள் இப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பன் மட்டும் அப்படி நம்பி வந்ததல்ல. இந்த வாழ்க்கை அதுபோல இருக்கும் பொழுது உன் மனவேதனை நடத்தால் செய்ய உன் வாழ்க்கையில் நடக்கும் இந்த செயல்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு இனி ஒருபோதும் இதற்கெல்லாம் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கான விஷயத்தை அத்தனையும் பல உண்மைகளை இனிமேல்தான் உன் அப்பன் உனக்கு காண்பித்து கொடுக்கப் போகின்றேன். எப்பொழுதும் பல விஷயங்கள் உனக்கான தேவைகள் அத்தனையும் நிறைவு செய்ய போகின்றேன். அத்தனை மாற்றங்களும் உனக்கு நடந்துவிட்டது. உன்னை காயப்பட நினைத்தவர்கள் அவர்கள் காயப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தவர்கள் இவர்கள் செய்த சூழ்ச்சி, அடுத்தவருக்கு இவர்கள் கொடுத்த கஷ்டம் எல்லாம் இப்பொழுது அவருக்கே சென்று விட்டது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். அத்தனையும் மாறி அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை காண பல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி எல்லா வளங்களையும் உனக்காக நான் ஒரு வாக்கினை கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தைக்கு இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.